ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
உத்தராயண காலங்களில் சூரிய பகவான், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்களுக்கான ஒரு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை உத்தராயண rasi palan அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத. ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை 4 யுகங்களாக பிரித்து அந்த 4 யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் 60ஆகவும் ஒவ்வொரு வருடத்தையும் 2 பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த 6 மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் 6 மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் 12. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதங்கள்ல சூரிய பகவான் 6 மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் 6 மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலங்களில் சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்கள்ல எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண rasi palan என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்தில் இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். இந்த உத்தராயணத்தினுடைய தாத்பரியங்களை நீங்க சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இதற்கு முதல் பகுதியில கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு முழு விவரம் புரியும். அதற்கான லிங்கையும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அதே போல இது முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. மேலும் தெளிவான சிந்தனைகளை உங்களது வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் உதவியாக உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த உத்தராயணம் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத பலன்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஷார்ட் ஃபார்ம்ல சிந்திக்கலாம். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். உத்தராயண திவ்ய காலங்களுடைய பலன்களை நாம் சிந்திச்சுட்டு இருக்கோம். அதுல ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உத்தராயண காலத்துல வரக்கூடிய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்கலாம். இந்த உத்தராயண பலன்கள்ல அபரிமிதமான ஒரு வெற்றியை பெறக்கூடிய ராசி யார் அப்படின்னா ரிஷபராசியை சார்ந்தவர்கள். இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த உத்தராயண காலத்துல அபரிமிதமான அனுகூலங்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறதுக்கு கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது அபரிமிதமான ஒரு அற்புதமான அமைப்பை நாம் சிந்திக்க முடிகிறது. இப்ப உலக அளவில் நமது bhairav guruji யூடியூப் சேனலை பார்க்கிறவா ஒரு ஆதாரப்பூர்வமான தகவல்களை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஜோதிட ரீதியான அடிப்படை ரீதியான தகவல்களையும் எங்களுக்கு சேர்த்து கொடுக்கும் பொழுது எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது அப்படின்னு பல பக்தர்கள் பல ஜோதிடர்களே தெரிவிக்கும் பொழுது அவர்களுக்கும் எங்களுடைய ஆத்மார்த்தமான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த வகையில சூரிய பகவானுடைய பிரவேச காலங்களை 6 மாத காலங்களுக்கு நாம் எடுத்துக்கொள்வதோடு உத்தராயண காலத்துல உங்களது ராசிக்கு அட்டம லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களது ராசியில சஞ்சரிப்பதும், குரு பெயர்ச்சிக்கு பிறகு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் பிரவேசிப்பதும் அருமையான அமைப்பை காட்டுறது. குரு பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதியில ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் இரண்டாவது பகுதியில ஏற்படக்கூடிய ஏற்றங்களையும் நாம் சிந்திக்க முடிகிறது. அதே போல முதல் பகுதியில லாபஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். இது கூடுதல் அனுகூலத்தை கொடுக்கிறது.
அப்ப சூரிய பகவான், குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான் இந்த இயக்கங்களை கொண்டு இந்த உத்தராயண காலங்கள்ல உங்களுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கிறத சிந்திக்கும் பொழுது இந்த உத்தராயண காலத்திலே முதல் பகுதியில, அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை இந்த காலகட்டங்கள்ல உங்களது எதிர்கால திட்டங்களை திட்டமிடுவதற்கு நீங்க சரியான விகிதத்துல திட்டமிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவா உங்க ஃபியூச்சர் ஸ்டடீஸை என்ன பண்ண போறீங்க, உங்க எதிர்கால கல்வியை நீங்க எப்படி திட்டமிட போறீங்க, எந்த கல்வி பயணத்துல நீங்க பயணிக்க போறீங்க, இதை தீர்மானம் பண்றதுக்கு இந்த உத்தராயண காலம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அருமையான அனுகூலத்தை கொடுக்க போறது. இன்றைய காலகட்டங்களில் ஒரு மாணவர்களுடைய கல்வி நிலையை தேர்ந்தெடுப்பதற்கு மாணவர்கள் படக்கூடிய சிரமங்களை விட பெற்றோர்கள் அதிகமான கவலைகள்ல இருக்கிற. அப்ப உங்க குழந்தைங்க எதிர்காலத்துல எதை நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய அக்கறை உடைய நீங்கள் இந்த காலகட்டத்துல தீர்மானம் பண்றது ரொம்ப அனுகூலத்தை கொடுக்கும். ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் அனுகூலத்தை கொடுக்கும். அதனால ரிஷப ராசி சார்ந்த குழந்தைகள் உடைய பெற்றோர்கள் குழந்தைகளுடைய எதிர்கால திட்டங்களை சரியான விகிதத்துல இந்த தை மாசம் பிறந்தோடனேயே பிளான் பண்ணுங்கோ. இப்ப 10th குழந்தை படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னா அந்த குழந்தை எந்த குரூப் எடுக்கணும் அப்படின்னு அதை பெற்றோர்களுக்கு தெரியலன்னா கூட உங்கள்கிட்ட க்ளோஸா இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அந்த குழந்தை 10th 9th 10th படிக்கும்போது அந்த குழந்தைகள்கிட்ட அன்பா இருக்கக்கூடிய ஆசிரியர்களை ஒரு கன்சல்டேஷன் பண்ணுங்க. இந்த பையன் எதுல மார்க் அதிகமா வாங்குறான், எதுல கான்சென்ட்ரேட் பண்றான். ஏன்னா அதிக நேரம் குழந்தைகள் கான்சென்ட்ரேட் பண்றது படிப்புல தான். அவர்களோடு அதிக நேரம் பழகக்கூடியவர்கள் ஆசிரியர்கள், குறிப்பா கிளாஸ் டீச்சர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப அவர்கள்ட்ட நீங்க ஒரு பேசி ஒரு தீர்மானத்தை தீர்மானம் பண்ணுங்க. அடுத்ததா அந்த ஆசிரியர் சொன்ன கருத்துக்களை வாங்கிண்டு நல்ல ஜோதிடர்களை பாருங்கோ. இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு சரியான வழிகாட்டுதலா இருக்கு. இந்த ஜோதிடத்தை யார் நம்புறான்னா ரொம்ப ஹையர் லெவல்ல இருக்கிறவா நம்புறா. அதே போல கீழே இருக்கிறவா ரொம்ப எதிர்நீச்சல் போடுறவா நம்புறா. இந்த மிடில் கிளாஸ்ல இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் நம்பிக்கை குறைவா இருக்கு. இந்த நம்பிக்கை அப்படிங்கிறத கூட நம்ம வித்தியாசமா சிந்திக்கலாம். கையில தாராளமா பணம் காசு புழங்கின்னு இருக்கிறவாளுக்கு காசுனுடைய அருமை தெரியாது. கஷ்டமே படாமல் வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிறவாளுக்கு ஜோதிடத்தினுடைய அருமை தெரியாது. அதனால யாருக்கு இதுல ஆர்வம் இல்லையோ அவளை நம்ம ஒரு பக்கமா இருக்க சொன்னாலும், யாருக்கு இந்த ஜோதிடத்தின் மேல் ஆர்வம் இருக்கின்றதோ அவர்கள் முழுமையான சிந்தனைகளோட ஜாதகத்தை பார்த்து குழந்தைகளுக்கு எதிர்கால திட்டங்களை திட்டமிடுங்கோ. அதோட திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், உங்க வீட்டுல ரிஷப ராசியை சார்ந்த ரிஷப லக்னத்தை சார்ந்த குழந்தைகள் திருமணத்துக்கு இருக்கான்னா இந்த உத்தராயண திவ்ய காலங்கள்ல அவசியம் பிளான் பண்ணுங்க. கல்வி நன்னா படிச்சுட்டான், நல்ல குவாலிஃபிகேஷன் இருக்கு, எஃபிஷியன்சி இருக்கு, எபிலிட்டி இருக்கு, அவரை எந்த துறையில வேலைக்கு அனுப்பலாம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை நாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. சில சமயங்கள்ல சரியான வழிகாட்டுதல் இல்லாததுனால சில குழந்தைகள் +2ல ஒரு குரூப் படிக்கிறா, யூஜியில் ஒரு குரூப் படிக்கிறா, பிஜியில் ஒரு குரூப் படிக்கிறா. ஆனா அவங்க அந்த கல்வி திட்டங்கள்ல ஒரு தொடர்ச்சி காணப்படலை. அதனால எந்த வேலைக்கு போறதுன்னு தெரியாம திண்டாடுறா. அதுவும் நடுத்தர வர்க்கத்துல ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போறோம்னு உள்ள போறா. அதுல ஒரு சில ஆண்டுகள் பயணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் கொஞ்சம் சம்பளம் அதிகமா வேணும்னு வேற ஒரு ஃபீல்டுக்கு போறா. இதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஜாபுக்கு போகணும் அப்படின்னு தீர்மானம் உடைய குழந்தைகள், பெற்றோர்கள் உங்களது துறையை தேர்ந்தெடுத்து ஒரே துறையில நீங்க எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணிட்டே வந்தீங்கன்னா டெவலப்மெண்ட்ஸ் நன்னா இருக்கும். அதாவது உங்களுடைய பதவி உயர்வும் நன்னா இருக்கும், அதன் மூலமா வரக்கூடிய வருவாயும் நன்னா இருக்கும். அதனால அவசியமா உங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்து ஃபியூச்சரை பிளான் பண்றதுக்கு இந்த உத்தராயண காலத்தை நீங்க திட்டமிடுறது அருமையான எதிர்காலத்தை கொடுக்கும். திருமணம் ரீதியா அதே போல திருமணம் தீர்மானங்கள் பண்றதுக்கும் தீர்மானம் பண்ணுங்கோ. சில பக்த கொடிகள் இப்ப இடமாற்றம் உண்டா அப்படிங்கக்கூடிய ஒரு வினாவை கேட்டுருக்கள். இடமாற்றம் அப்படிங்கிறது ரெண்டு விதமா நீங்க சிந்திக்கலாம். இப்போ ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, அவங்க உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க, நீங்க அதை தவிர்க்க முடியாது. ஏன்னா நீங்க அந்த ஆபீஸ் ஓரியன்டாவே இருக்கீங்க. அது ஒரு வகையான இடமாற்றம். நீங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இன்னொரு இடத்துக்கு நீங்க இதை விட உங்களுக்கு சம்பளம் கூட கொடுக்குறேங்கிறாங்க, அப்ப அது ஒரு விதமான இடமாற்றம். நீங்களா இங்க இருக்கிற பிரச்சனை தாங்கல, நான் வேற ஒரு இடத்துக்கு போகணுமா அப்படின்னு நினைக்கிறீங்க.
அது ஒரு விதமான இடமாற்றம். இந்த 3 விதமான இடமாற்றங்களை உங்க ஜனன கால ஜாதகத்தை பார்த்து நீங்க தீர்மானிக்கிறது அனுகூலத்தை கொடுக்கும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தசமஸ்தானத்துல மந்தகாரகன் சஞ்சரிக்கிறார். நீங்க எங்க போனாலும் ஒர்க்லோட ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். அதை மைண்ட் செட் பண்ணிக்குங்க. லாபஸ்தானத்துல இந்த உத்தராயண காலங்கள்ல முதல் பகுதியில ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். அதனால உங்களுக்கு வந்து ஃபைனான்சியல் ஃப்ளோ கொஞ்சம் நன்னாவே இருக்கும். இந்த ஃபைனான்சியல் ஃப்ளோவை இந்த காலகட்டங்கள்ல நீங்க கொஞ்சம் சிக்கனத்தோட இருந்து சேவிங்ஸ் அதிகம் பண்ணி ஒரு அசட்ஸை கிரியேட் பண்ணுங்க. ஒரு அசையா சொத்துக்கள் வாங்குறது, ஒரு வீடுகள் வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு மனை வாங்குறது, அல்லது தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்குறது. அதை போல இப்ப கையில இருக்கக்கூடிய பொட்டன்ஷியலை நீங்க வந்து ஒரு அசட்ஸா கிரியேட் பண்ணுங்க. அந்த சொத்து ரீதியான சிந்தனைகளை சிந்திக்கிறதுக்கு இந்த உத்தராயண காலங்கள் உங்களுக்கு அருமையான அனுகூலத்தை கொடுக்க போறது. அதே போல ஆரோக்கியத்துல பஞ்சமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். வயறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்கோ. இந்த உத்தராயண பலன்கள் அப்படிங்கிறதுல ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ராசி எது அப்படின்னா ரிஷப ராசி அப்படின்னு நீங்க மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல இதை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. உங்களுக்கு வீட்டில் யார் ரிஷப ராசி இருந்தாலும் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம நல்லது நினைக்கிறோம், நல்லது சொல்றோம், நல்லது செய்கிறோம். உங்க காதுல ஒரு நல்ல தகவல் வர்றது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யார் ரிஷப ராசி ரிஷப லக்னம் இருந்தாலும் இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்கள் முன்னேற்றத்தை பெறுவது கூட உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கோடிகள் பெருமாள் வழிபாடு செய்கிறது அருமையான முன்னேற்றத்தை கொடுக்கும். வாய்ப்பு இருந்தால் ஸ்ரீரங்கம் சென்று பள்ளி கொண்ட பெருமாளை தரிசனம் பண்ணி வாங்கோ. இந்த பள்ளி கொண்ட பெருமாளை எப்படி தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு கூட ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. அதையும் நம்ம எதிர்காலங்களில் சிந்திக்கலாம். உங்களது சிந்தனைகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கணும். இந்த உத்தராயண காலங்கள்ல உங்களது பிரார்த்தனைகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.